பகுத்தறிவு சமுதாயம் உருவாகும் இடம் நூலகம் என்றும் வீட்டுக்கு வீடு நூல்களை சேகரியுங்கள் என்றும் கவிஞர் வைரமுத்து கூறியுள்ளார்.
இந்த நூலகம் என்ற இந்த அமைப்பின் கீழ்தான், இந்த நூலகத்துக்குள் வருகிற போதுதான் வீட்டுக்குள் நாட்டுக்குள் எனக்கு கற்பிக்கப்பட்ட சாதி அழிந்தது. பகுத்தறிவு சமுதாயம் உருவாகிற இடம், ஜாதி பேதங்கள் அழிகிற இடம், மதபேதங்கள் களையப்படுகிற இடம், சமூக நல்லிணக்கம் பூத்து குலுங்குகிற இடம் நூலகம் என்று நான் பத்து வயதில் கண்டறிந்தேன். மொழியை, நூலகத்தை காப்பாற்ற காப்பாற்றினால் ஒரு இனத்தின் நாகரிகம் காப்பாற்றப்படும். மொழியை அழித்து விட்டால், நூலகத்தை எரித்து விட்டால் அந்த மொழியின் நாகரிகம் அழிந்துவிடும். இது வரலாறு சொல்கிற உண்மை. இது மிகப்பெரிய உண்மை. வீட்டுக்கு வீடு நூல்களை சேகரியுங்கள். வீட்டுக்கு வீடு நம் கலாச்சாரத்தின் தடயங்களை சேகரியுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.